அடியோர் விண்ணப்பம் சொல்லுகிறேன் கேளும் சாமி முந்தி பிறந்தவன் முதல் நூல் தரித்தவன்னான் நான் ஆனை ஏறி பூமாலை சூடிய அரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்டவன்னான் சாமி ஓராம் பிறப்பிலே உலகம் பிறந்தது உமையால் பிறந்தார் இரண்டாம் பிறப்பிலே ஈஸ்வரன் பிறந்தார் மூன்றாம் பிறப்பிலே மகாவிஷ்ணு பிறந்தார் நான்காம் பிறப்பிலே நான்முகன் பிறந்தார் ஐந்தாம் பிறப்பிலே தேவர்கள் பிறந்தார்கள் ஆறாம் பிறப்பிலே பிறந்தது ஏழாம் பிறப்பிலே மானிடர் பிறந்தார் அப்பொழுது இந்த பரந்த உலகத்திலே ஓடக்கூடிய ஜீவனோ ஒன்பதனாயிரம் கோடி நடக்கக்கூடிய ஜீவனோ நாற்பதனாயிரம் கோடி பறக்கக்கூடிய ஜீவனோ பத்தாயிரம் கோடி அப்பொழுது இந்த பூமியை சுமக்கக்கூடிய பூமாதேவிக்கு வாரம் தாங்க முடியாமல் அகில உலகத்தை சுமக்கக்கூடிய கூடி ஆதிசேஷனிடம் சென்று அப்பொழுது முறையீட்டு அப்பொழுது தேவர்கள் ஒன்று கூடி தேவர் சபையை கூட்டி தேவர் சபையிலே மாபெரும் விவாதம் நடந்தது அப்பொழுது தேவருக்கெல்லாம் அதிபதியான தேவேந்திரனை கேட்டார்கள் பூமி பாரம் சுமக்க முடியாமல் ஆதிசேஷன் அழுகின்றது பூமி பாரம் குறைய வேண்டும் என்றால் ஏது செய்வதென்று கேட்டார் பூமி வாரம் குறைய வேண்டும் என்றால் வீரஜாமோனை அழைத்து வர வேண்டும் என்றார் சாமி வீரஜாமனை அழைத்து வரை யாரை அனுப்புவதென்று கேட்டார்கள் வீரஜாமோனை அழைத்து வர காளி தேவனை கடும் சீக்கிரத்தில் அழைத்து வர முடியும் என்றார் அப்பொழுது தேவர் சபையிலே காளிதேவன் அழைத்து நீ சென்று வீர ஜோமோனை அழைத்து வர வேண்டும் என்றார் அப்பொழுது காளி தேவன் சாமியிடத்திலே கேட்டான் சாமி வீரஜாமன் எங்கே இருக்கிறான் என்று ஏழு கடல் தாண்டி திருப்பா தங்க கோல்கட்டி தவம் இருக்கிறான் என்றார் அப்பொழுது பார்த்தான் காளிதேவன் காலால் நடந்தால் ஆகாது என்று காக்கா வாகனம் ஏறி வீரஜாமனிடத்தில் சேர்ந்தான் அப்பொழுது வீரஜாமனிடத்திலே ஆடும் மின்கள் ஆயிரம் பாடு மின்கள் ஆயிரம் நட்டு வட்டம் கொட்டி நாடகசாலை நடந்து கொண்டிருந்தது அப்பொழுது காளிதேவன் சென்று ஆவென்ற சத்தமும் அபயக்குரலும் இட்டான் அப்பொழுது பார்த்தான் வீரஜாமுவன் ஆடும் பெண்களை கையமுத்தி பாடும் பெண்களை கையமுத்தி நட்டுவத்தை கையமுத்தி நாடகசாலையை கையமுத்தி யாது காரணம் காளி தேவா என்று கேட்டார் அடைத்து வரும்படி சாமியின் கட்டளை என்றார் அப்பொழுது வீரஜாமுவன் அறுபது மடிப்பு வெள்ளி கம்பிலி உதறி தோலிலே போட்டு பெண்களை தண்டாயத்தை தூக்கி சாமியிடம் வந்து சேர்ந்தான் வீரஜாமுவன் அப்பொழுது வீரஜாமுன் சாமியிடத்திலேன் முன்கை கட்டி பின் கை கட்டி மூவலம் வந்து சாமி அடிய நடத்த காரணம் யாதென்று கேட்டான் அடே வீரஜாமுவா நான் அடைத்த காரணத்தை கூறுகிறேன் உனக்கு உன் தாய் பேர் தந்தை பேர் தெரியுமா என்று கேட்டான் சாமி என் தாயே சமுத்திரம் என் தந்தையே சூரியன் என் பெயர் வீரஜோமன் என்றான் அப்பொழுது வீரஜோமன் சாமியிடத்தில் கேட்டான் சாமி அடிய நடத்த காரணத்தை கூறும் சாமி என்றான் அடே ஊலோகத்திலே மானிடர்கள் அதிகமாகிவிட்டார்கள் என்றான் வீரஜாமுவன் அடே வீரஜாமுவா பறைக்கு தோலில்லை என்றால் ஊருக்கு மேற்கே கள்ளிக்காடு கள்ளி காட்டிலே ஒரு கன்னிப்புத்து அந்த கன்னிப்புத்துக்குள் ஒரு கருணாகம் அந்த கருணாகத்தை பிடித்து அந்த தோலை எண்ணார் சாமி கருணாகத்தை பிடித்து தோலை உறுத்து பறை மூடினால் நட்சத்திரங்கள் அப்படியானால் ஊருக்கு வடக்கே கருவேலங்காடு கருவேலங்காட்டில் ஒரு கரும்பட்சி கரும்பட்சி வழுத்தில் தோன்றியது ஒரு காராம்பசு அந்த காராம்பசுவை பிடித்து கண்ணை கட்டி கழுத்தறுத்து கணுங்கால் தோல் எடுத்து மூடுடாப்பறை எண்ணார் சாமி காராம்பசுடைய கணுங்கால் தோலானது இல்ல இல்லை இல்ல முன்னுக்கு எட்டாது பின்னுக்கு எட்டாது சாமி என்றான் அப்படியானால் முதுகுத்தோல் அறுத்து முப்பத்தி ரெண்டு வார் பிடித்து மூடுடா பறையென்னார் அப்படியே செய்து விட்டேன் சாமி என்றான் அப்பொழுது வீரஜோமன் சாமிடத்திலே கேட்டான் சாமி தாராமசுடை கோமியத்தை ஏது செய்ய வேண்டும் என்று கேட்டான் தாராமசுரடி கோமியத்தை ஈட்டுப்பட்ட வீட்டிலே தெளித்தால் அசுத்தம் அப்பொழுதே நீங்கி என்றார் சாமி காராமசுடி சாணத்தை ஏது செய்வன் என்று கேட்டான் காராமசுடி சாணத்தை விரட்டியாக தட்டி வெயிலிலே உணர்த்தி அக்னில் எரிய விட்டால் நெற்றிலிடும் திருநீராகும் என்றார் சாமி காராமசுடைய கொம்பு குழம்பானது ஏதுக்காக கேட்டான் காராமசுடைய கொம்பு குழம்பானது வாழுகின்ற பெண்களுக்கு சீப்பாகும் சிமிழாகும் குங்க பரணியாகும் என்றார் சாமி காராமசுடைய வாலிடம் தோலானது எதுக்காக கேட்டார் காராமசுடைய வாலிடம் தோலானது ஆள அரசர் முதல் கட்டி தெய்வம் வரை வீசும் வெஞ்சாம்பரமாகும் என்றார் சாமி காராமசுடைய மாமிசத்தை ஏது செய்வன் என்று கேட்டான் காராமசுடைய மாமிசத்தை ஏழு பாகமாக போட்டுவிடு என்றார் சாமி ஏழு பாகம் யாராருக்கு என்று கேட்டான் கொன்னு ஆகாயவாணி கொண்ணு இந்திரனுக்கு ஒன்னு சந்திரனுக்கு ஒன்னு தாலிதேவனுக்கு ஒன்னு காத்தவராயனுக்கு கொன்னு எனக்கு ஒரு பாகம் என்றார் அப்படியே செய்து விட்டேன் சாமி என்றான் அப்படியானால் பழமுதிர சாமி என்றான் வீரஜாமுவன் அடே வீரஜாமுவா பறைக்கு கணிப்பில்லை என்றால் காட்டில் இருக்கும் வேங்க மறுத்த வெட்டி சீவி செதிக்கு செப்பனங்குத்தி சாத்திவா பறையண்ணார் சாமி இருக்கும் வேங்க மறுத்த மூணு துண்டாக போட்டு விட்டேன் அதனுடைய அடித்துண்டு எதுக்காக கேட்டான் அடித்துண்டு பீமன் கதாயமாகும் என்றார் மொனத்துண்டு எதுக்காக கேட்டான் அர்ஜுனன் பேடிக்கு வில்லாகும் என்றார் அப்படியானால் துண்டை எடுத்து சிவி செதிக்கு செப்பனங்குத்தி சாத்தி வாப்பரை என்றார் அப்பொழுது வீரஜாமுவன் பெங்கள தமுக்கு எடுத்து தோலிலே மாட்டி வெள்ளையான மீதேறி பார் எங்கும் பழமுதிர பழமுதிரன சாத்தி வராம் பறைய அப்பொழுது வீரஜாமுன் காரூர் கம்மாலத் தேர்விலே தலந்து முறை சாத்தும் பொழுது தவறி கீழே விழுந்து விடுகிறது அப்பொழுது பார்த்தான் வீரஜாமுவன் அந்த காரூர் தேர்விலே காரூர் கம்மாள பெண்ணோ தண்ணி குடம் எடுத்து குலகரைக்கு போறான் அப்பொழுது வீரஜாமுவன் அந்த காரூர் கம்பாள பெண் அழைத்து தனிப்பெடுத்து கையில் தரும்படி கேட்டான் அப்பொழுது அந்த காரூர் கமாள பெண்ணோ கணிப்பை வலது காலால் எடுத்து கொடுத்தால் அப்பொழுது வீரஜாமுவனுக்கு மீசை துடித்தது மின் கோபம் வந்தது கண்கள் சிவந்தது காந்தாலம் ஒரு கடல் ஆச்சு ஓங்கி அடிச்சான் இரண்டாவது பற ஒண்ணும் பொருளும் படிப்படியா போச்சு ஓங்கி அடிச்சான் மூணாவது பற தேவலோகமே கிடுகு போச்சு அப்பொழுது வீரஜாமுவன் தாய் உதிர கனி உதிர ஆறு

துரோகம் பண்ணவனும் பெண்ணாக இருந்தாலும் என்றார் சாமி கட்டலை என்று கேட்டான் அடே வீர ஜாமுவா இன்னவனு தேவலோகத்தில் அட்டகுழி அரணக்குழி பாம்புக்குழி பள்ளிக்குழி என்று சொல்லக்கூடிய பலவிதமான தண்டனைகள் கொடுத்து ஏழா நரகத்துக்கு கீழா நரகம் தள்ளக்கடவது என்றார் அப்பொழுது வீரஜோமன் சாமியிடத்தில் கேட்டான் சாமி இந்த பரந்த உலகத்திலே நல்லது செய்தவர் யார் சாமி என்று கேட்டான் அடே வீரஜாமுவா இந்த பரந்த உலகத்திலே நல்லது செய்தவரை சொல்லி வர கேளும் என்றார் கோயிலை கட்டியவரும் குளத்தை வெட்டியவரும் அன்னதானம் வசனதானம் கோதானம் மேதானம் என்று சொல்லக்கூடிய சில தானங்கள் வழங்கியவரும் இன்னவரெல்லாம் இந்த பூலோகத்திலே நல்லது செய்தவர் என்றார் சாமி இன்னவனுக்கெல்லாம் தேவலோகத்திலே ஏது கட்டல என்று கேட்டான் இன்னவருக்கெல்லாம் தேவலோகத்திலே ஆடுமென்களாயிரம் ஆயிரம் பாடுமென்கள் ஆயிரம் அட்டுவட்டம் கொட்டி நாடக சாலை உண்டு என்றார் அப்பொழுது தோற்றி வந்தா எழவு சொல்ல தோட்டிசி வந்தா செலவு செய்ய காலியே கதுவத்தரு ஹரிச்சந்திரா வழிவிடு திரும்பி திரும்ப